அனைவருக்கும் ஆனந்தமான இறைவணக்கம். ஆன்மீக சிவசுந்தங்களே, ஸ்ரீ சக்கரத்தின் மகிமை நம்ம தொடர்ந்து இந்த ஸ்ரீ சக்கரத்துடைய மகிமையில பார்த்துட்டு இருக்கோம். பாகம் 5. ஸ்ரீ சக்கரம் என்பது ஒரு தியான கருவி. இந்து மதத்தில் ஆன்மீக வளர்ச்சிக்காக இதை பயன்படுத்துகின்றார்கள். இது 9 முக்கோணங்களை கொண்டுள்ளது. அந்த முக்கோணங்கள் ஒன்றை ஒன்று வெட்டி ஒரு மைய புள்ளியை உருவாக்குகின்றது. பண்டைய காலத்துல தாந்திரீக தத்துவ போதனைகள்ல, தாந்திரிக வழிபாடுகளில் நம்பிக்கை உள்ள நமது முன்னோர்கள் இந்த ஸ்ரீ சக்கரத்தை முறைப்படி வணங்கி இறையருளையும் இந்த பிரபஞ்சத்தின் ஆற்றலையும் பெற்றார்கள். அப்பேற்பட்ட இந்த ஸ்ரீ சக்கரத்திற்கு எப்படி இதை வைக்கணும், இந்த ஸ்ரீ சக்கரத்தை எப்படி வீட்டில் பயன்படுத்தணும், ஆலயங்களை எப்படி பயன்படுத்தணும், தனித்தனியாக விதிமுறைகள் இருக்கு, ரகசியங்கள் இருக்கு. நம்ம ஆனந்த ஒளி அறக்கட்டளை டிசம்பர் 4ஆம் தேதி உலகத்திலேயே முதல் முறையாக இந்த ஸ்ரீ சக்கரத்தை வீட்டில் எப்படி வைக்க வேண்டும், அதனுடைய மையப்புள்ளியில் இருக்கும் சக்தியை எவ்வாறு பெற வேண்டும் என்பதை வெளிப்படையாக தெளிவான தமிழில் ஒரு வாட்ஸ்அப் குழு அமைத்து 11 பாடங்களாக எளிமையான தமிழில் ஆடியோ ரெக்கார்ட் மூலமாக கற்றுத்தரப் போகின்றேன். அந்த குழுவுக்கு பதிவுகள் தொடங்கிவிட்டது. இந்த ஸ்ரீசக்கர குழுவில் சேரும் அத்துணை பேருக்கும் ஸ்ரீசக்கரத்தின் தெளிவான தமிழ் மூல மந்திரம் போதிக்கப்படும். டிஸ்பிளேல எனது வாட்ஸ்அப் நம்பர் கொடுத்துருக்கேன். அந்த நம்பருக்கு ஸ்ரீசக்கரம்னு ஒரு மெசேஜ் அனுப்புனீங்கன்னா அந்த குழுவினுடைய பதிவு விவரங்கள், கட்டண விவரங்கள் உங்களுக்கு வழங்கப்படும். விருப்பம் உள்ளோர் இணைந்து கொள்ளலாம். டிசம்பர் 4ஆம் தேதி அந்த வகுப்பு தொடங்குகின்றது. வீட்டிலிருந்தபடியே அதை நீங்கள் கற்றுக்கொள்ளலாம். ஆனந்தம் மலரட்டும், ஆனந்த ஒளி பரவட்டும்.